கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் 60வது அதிகாரம் 22வது வசனம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். எனக்கு அருமையானவர்களே, ஒரு அற்புதமான வாக்குத்தத்தமுள்ள வார்த்தையாய் இந்த ஏசாயா புத்தகம் 60வது அதிகாரம் 22வது வசனம் காணப்படுகிறது. உலகத்தின் பார்வையிலே நாம் சிறியவர்களாக, மற்றவர்களால் தள்ளப்பட்டவர்களாக, ஒதுக்கப்பட்டவர்களாக காணப்பட்டாலும் கர்த்தருடைய கரத்துல நாம் அடங்கி இருக்கும் பொழுது ஏற்ற காலத்துல தீவிரமாய் சின்னவர்களாய் இருக்கிற சிறியவர்களாய் இருக்கிற நம்மை ஆயிரமாக பலத்த ஜாதியாக ஆண்டவர் மாற்றுவார். இந்த வார்த்தையின் அடிப்படையில ஜெபிப்போம். தகப்பனே, ஏசாயா புத்தகம் 60வது அதிகாரம் 22வது வசனத்தின் அடிப்படையிலே ஜெபிக்கிறோம். சிறியவர்களாய் இருக்கிற எங்களை ஆயிரமாக பலத்த ஜாதியாக நீர் மாற்றுவீராக. இப்பொழுதும் இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆயிரமாக பலத்த ஜாதியாக நீர் மாற்றுவீராக. கர்த்தர் அவ்வண்ணமாக செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.